வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. முக்கிய பகுதிகள் அப்படிங்கிறதுல இன்னைக்கு சயின்ஸ்ல இருந்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா செவியின் அமைப்பு அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுல வந்து இந்த முறை நமக்கு எக்ஸாம்ல கேட்ட கொஷின் எது அப்படின்னா காக்லியா அப்படின்ட்டு சொல்றது, அந்த வார்த்தை எதற்காக வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஸோ அது இந்த டாபிக்ல வந்து இன்னும் வேற என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம முழுசா பார்க்க ஆரம்பிச்சலாம். இதுல பாருங்க, செவியின் அமைப்பு அப்படிங்கிற ஏரியால இருந்து நமக்கு வரக்கூடிய சில பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னா, செவின்ற மிக நுண்ணிய உறுப்பு மூலமா நம்ம சவுண்டை வந்து கேட்கிறோம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்ஸ் வச்சுக்கோங்க. செவியோட செவி, அதாவது வெளிப்பகுதி வந்து செவி மடல் அப்படின்னு சொல்லப்படுது. செவியினுடைய வெளிப்பகுதி இது வந்து செவி மடல் அப்படின்னு சொல்லப்படுது. இது சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய சவுண்டை வந்து சேகரிக்கிற வேலையை செய்கிறது வந்து செவி மடல். நெக்ஸ்ட், அப்படி சேகரிக்கப்பட்ட ஒளி ஒளியானது வந்து பாத்தீங்கன்னா வெளி செவி குழாய், வெளி செவி குழாய்னு வெளியே இருக்கக்கூடிய அந்த செவி குழாய் முடிவுல வந்து உள்ள போகுது, சவுண்ட் உள்ள போகுது. வெளி செவி குழாயோட முடிவுல செவி அறை இருக்கு, செவிப்பறை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து நமக்கு உள்ள இருக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட் வச்சுங்க. ரெண்டா, அப்புறம் ஒரு சவுண்ட் வர்றப்போ அந்த செவி பறை வந்து வைப்ரேஷன் ஆகும், அதிர்வு அடையுது அப்படின்னு சொல்லுவாங்க. நடு செவியில, இப்ப இது செவி இருக்குன்னா, இப்ப காது இருக்கு அப்படின்னு இந்த காதுல இருந்து உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ட் ஆஃப் the part இருக்கு பாருங்க, அந்த பார்ட் வரைக்கும் இருக்கிற அந்த சென்டர் பிளேஸ், அந்த நடு செவியில இருக்கக்கூடிய மூன்று எலும்புகளால் ஆனதை வந்து சுத்தி எலும்பு, பட்டை எலும்பு, அங்கவடி எலும்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம். அதாவது மனித உடல் உறுப்புகளையே மிக சிறிய எலும்பு எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அங்கவடி எலும்பு தான் மிக சிறிய எலும்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லப்படும். சோ இது வந்து பல தடவை பெருக்கம் அடையுது, சரிங்களா? அதாவது சவுண்ட் எப்படின்னா நடு செவியில் இருக்கக்கூடிய மூன்று எலும்புகளால பல தடவை பெருக்கம் அடையுது. ஒலி அலைகளிலிருந்து பெறப்படக்கூடிய அந்த பெருக்கமடைந்த அந்த பிரஷர் இருக்கு பாருங்க, அந்த அழுத்த வேறுபாடானது காக்லியா மூலமாக மின் சைகைகளாக மாற்றப்படுகிறது. அது ஒரு ஆப்ஷன். காக்லியா அப்படிங்கிறது ஒரு ஆப்ஷன். என்ன ஆப்ஷன் அப்படின்னா, அதுக்கு வந்து வரக்கூடிய சவுண்டை எலக்ட்ரிக், அதாவது மின் சைகைகளா மாற்றப்படுவது காக்லியா அப்படின்னு சொல்லி சொல்றது. இதுதான் எக்ஸாம் இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த மின் சைகைகள் காது நரம்பு வழியாக மூளைக்கு போகுது, மூளையிலிருந்து ஆர்டர் வருது, ஆர்டர் மூலமாக நமக்கெல்லாம் காது கேட்க ஆரம்பிச்சிருது. சரிங்களா? இந்த ஒலி அலைகளிலிருந்து பெறப்பட்டு பெருக்கமடைந்த அழுத்த வேறுபாடானது அப்படிங்கிறது அந்த வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த காக்லியா மூலமாக மின் சைகைகளாக காது மின் சைகைகளாக காது நரம்பு வழியாக மூளைக்கு போகுது. அந்த மூளையானது அதை ஒலியாக உணருது, சவுண்டாக உணருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏரியாவில் இந்த சர்க்கிள் இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின் வந்துருக்கு, சரிங்களா? ரைட். இப்ப அடுத்த ஒரு சர்க்கிள் எதுன்னு கேட்டீங்கன்னா மீ ஒலி. இதே டாபிக்ல வரக்கூடிய சவுண்ட் ஒரு கான்செப்ட் இது. மீ ஒலி இருபதாயிரம் ஹெர்ட்ஸுக்கு மேல அதிகமான அதிர்வெண்களை கொண்ட ஒலி அலைகள், அந்த சவுண்டை வந்து மீ ஒலி அலைகள் அப்படின்னு சொல்லுவோம். இருபதாயிரம் ஹெர்ட்ஸுங்கிறத லிமிட், அதுக்கு மேல உணர முடியாது. ஆனா அந்த அலைகளை மனித செவிகளால உணர முடியாதுன்னு தெரிஞ்சிட்டாலும் விலங்குகளால அதை உணர முடியும். இப்ப பாருங்க, நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது மீயொலிகளை உணரக்கூடிய, அதை கேட்கக்கூடிய தன்மை நாய்களுக்கு இருக்கு, டாக் நாய்களுக்கு இருக்கு. அதனாலதான் நாய் வந்து ஒரு சில நேரங்களில் வினோதமான சவுண்டுகள் இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து வேற வினோதமான சவுண்டுகள் கேட்கும், தூரத்துல இருக்கிற சவுண்ட். இப்ப பாருங்க, இந்த சுனாமி வந்த காலகட்டங்கள் எல்லாம் இங்க இருக்கக்கூடிய அந்த ஊருக்குள்ள அது வர்றது கடலுக்கு அந்த பக்கம் சவுண்டோட பயங்கர சவுண்ட் வந்திருக்கு.
பட் அதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற விலங்குகள் எல்லாமே அது உணர்ந்துருது, உணர்ந்து அது உடனே சவுண்ட் விட ஆரம்பிச்சிருக்கு. சோ அந்த சவுண்டை வச்சு கூட நம்ம அது சுனாமி வருது அப்படின்னு கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம். வினோதமா விலங்குகள் ஏதாவது சவுண்டு கொடுத்தால் கண்டிப்பா ஏதோ ஒரு சம்பவம் நடக்குதுன்றதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, அதே சமயத்துல பாருங்க, இந்த ரோடுகளுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா ஓடி வரக்கூடிய இந்த மான்கள், இப்ப ஃபாரஸ்ட் ஏரியால ரோடு போகுது இல்லைங்களா, அதுல போயிட்டு இருக்கும்போது நம்ம வண்டிக்கு முன்னாடி வந்து விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த சவுண்டு, அந்த ஹார்ன் இருக்கு பாருங்க, அது வந்து மீயொலி அலைகள் அதுல இருக்கும். அதாவது சவுண்ட் அதிகமா வர மாதிரி. மீயொலி அலைகளுடைய முக்கியமான பயன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மனித உடல்ல இருக்கக்கூடிய உறுப்புகளை ஆராய்ச்சி பண்றதுக்கு, மனித உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து ஆராய்ச்சி பண்றதுக்கு. அது எப்படின்னா, மீயொலி அலைகளை உடம்புல செலுத்துறப்போ அது வந்து உடல் உறுப்புகள் அப்புறம் எலும்புகள்ல பட்டி எதிரொலிக்குது இல்லைங்களா, அந்த அலைகளை வந்து கண்டுபிடிச்சு ரிசர்ச் பண்ணிட்டு கம்ப்யூட்டர்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. சோ இப்படி செய்யற அந்த வரைபடத்திற்கு எதிரொலி ஆழ வரைவு, அதாவது எக்கோகிராம் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கோகிராம், ஈசி எக்கோகிராம், எக்கோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லப்படுது. சோ அந்த சவுண்டை வந்து ஆராய்ச்சி அதை சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து எக்கோகிராம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இது இப்போ பொதுவாக என்ன சொல்றாங்க, மருத்துவ ஆய்வுகளையும் கடல் கண்காணி என்ன சொல்றது, கடல்ல இருக்கக்கூடிய அந்த கண்காணிப்புகளையும் பயன்படுது. என்ன கடல்ல கண்காணிப்பு இந்த சோனார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் இதுல இருக்கு. நம்ம ஃபுல்லா படிக்க போறோம். இப்ப நெக்ஸ்ட் பாருங்க, மீயொலிகளுடைய பயன்கள்னு பார்க்கும்பொழுது மீயொலி அலைகள் வந்து தூய்மையாக்குற தொழில்நுட்பத்துல பயன்படுது. தூய்மையாக்குதல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இது நம்ம படிப்போம். பொருள்கள் மேல இருக்கக்கூடிய மிக சிறிய துகள்களை கூட அது நீக்கிடும். அந்த சவுண்டு படுறதுனால அது வெளியே போயிடும் சொல்றது. அது நம்ம கைப்படாத இருக்கிறது நம்ம தொடச்சிடும். நமக்கு கைப்படாத இடங்கள், ரொம்ப நுணுக்கமான இடங்கள் எல்லாம் இந்த சவுண்டை வச்சு அதை கிளீன் பண்ணுவாங்க. உலோக பட்டைகள் இருக்கக்கூடிய அந்த வெடிப்பு, சின்ன சின்ன வெடிப்பு, அதோட குறைகளை மீயொலி அலைகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? மீயொலி அலைகள் அதாவது உலோக பட்டைகள் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சிறுநீரக கற்கள், கல்லு கடிச்சுன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மீயொலி அலைகள் இதயத்தோட பல்வேறு இதை சொல்றது, நம்ம ஹார்ட்டுக்கு அது பல்வேறு அறைகள் பகுதிகள் இருக்கக்கூடிய அந்த சவுண்டு போய் அதுல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி அது இருக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துது. அந்த இதயத்துல என்ன பிரச்சனை இருக்குங்கிறது இதன் மூலமாகவும் கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு கண்டென்ட். நெக்ஸ்ட் மீயொலி அலைகளை வச்சு சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கற்களை வந்து, அதற்கு பெரிய பெரிய கல்லா இருந்தா கூட அது சிறு சிறு துகள்களாக உடைச்சு அதை ரிமூவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கெல்லாம் இந்த மீயொலி அலைகள் பயன்படுது. சரிங்களா? நெக்ஸ்ட் எக்ஸாம் அடுத்து கேட்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய இன்னொரு கண்டென்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா சோனார் அப்படிங்கிற ஏரியா. சோனார் இதுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும், இல்லைன்னா இந்த கணக்கு உங்களுக்கு டைரக்டா எக்ஸாமுக்கு கேட்க வாய்ப்பு இருக்கு. சோனார் அப்படின்னா எஸ்ஓ, அதாவது இதுல என்ன சொல்லுவாங்கன்னா sound navigation and ranging, sound sonar navigation and ranging அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய வைப்ரேஷன், சாரி அது என்ன சொல்றது, எக்ஸ்பிளனேஷன், அதை பத்தின விரிவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரிங்களா? இது வந்து சோனாருக்குண்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன். சரி, இப்போ என்ன சொல்றோம்னா இந்த சோனார் அலைகளை வச்சு இந்த கருவி எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, சோனார் கருவியானது மீயொலி அலைகளை சேர்த்து செலுத்தி தண்ணிக்கு உள்ள இருக்கக்கூடிய பொருள்களுடைய தூரம், அதோடைய எந்த டைரக்ஷன், எந்த பக்கம் இருக்கு, எந்த திசையில் இருக்கு, அதோடைய வேகம், இது எல்லாம் கணக்கிடுறதுக்கு பயன்படுது. இப்போ ஒண்ணும் இல்ல, கப்பல்ல போயிட்டு இருக்கோம், அதுக்குள்ள வந்து சோனார் அலைகளை நம்ம அந்த மீயொலி அலைகளை இந்த சோனார் அலைகள் உள்ள செலுத்தும் பொழுது கடலுக்கு அடியில எவ்வளவு தூரத்துல அந்த பொருள் இருக்கு, அதனுடைய தூரம் என்ன, அது எந்த திசையில இருக்குங்கிற விஷயம், அப்புறம் அதோடைய வேகம் என்ன, இது எல்லாம் வந்து ஒரு கால்குலேட் பண்றதுக்காக அது பயன்படுது. இதுல மீயொலிகளை பரப்பக்கூடிய ஒரு சாதனம் இருக்கும், மீயொலிகள் உணரக்கூடிய ஒரு உணர்வையும் இருக்கும். சரிங்களா? அது வந்து எதுலன்னா படகு அப்புறம் கப்பல்களுக்கு அடியில அதை வந்து செட் பண்ணிருப்பாங்க. கடலோட ஆழத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதே சமயத்துல என்ன சொல்றது, நீருக்கு அடியில இருக்கக்கூடிய அந்த மலைகள், குண்டுகள், அப்புறம் நீர்மூழ்கி கப்பல்கள், அப்புறம் பனி பாறைகள், இந்த இடத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த முறை பயன்படுது அப்படின்னு சொல்லப்படுது. நெக்ஸ்ட் நம்ம கால்குலேஷன் வர ஆரம்பிச்சிடலாம். என்ன சொல்றதுன்னா, ஒரு அனுப்பப்படும் அப்படின்னா ஒரு கப்பல் இருந்து அனுப்பப்படும் அப்படின்றத மைண்ட் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நான் ஷார்ட்டா முடிக்கலாம்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகள் கட் பண்ணிட்டேன். ஒரு கப்பலில் இருந்து அனுப்பப்படும் மீயொலியானது கடலுக்கு அடியில் உள்ள பொருளின் மீது எதிரொலிக்கப்பட்டு மூணு புள்ளி நாலு ரெண்டு வினாடிக்கு பிறகு மீண்டும் வந்தடைகிறது. போறது ஒரு டைம், மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிறது இன்னொரு டைம் வந்தடைகிறது. கடல் நீரில் மீயொலியின் வேகம் ஆயிரத்தி முன்னூ அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்னு எனில் கப்பலிலிருந்து கடலின் அடிப்பகுதியில் உள்ள தொலைவு எவ்வளவு, அந்த டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு இங்க சொல்றாங்க. அப்ப மீயொலி கடந்த தொலைவு, மீயொலி கடந்த தொலைவு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு டைம் போயிட்டு ரிட்டர்ன் ஆகுது பாத்தீங்களா. அப்ப வந்து என்ன சொல்றோம், ரெண்டு இன்ட்டு இந்த ரெண்டு நாம எதுக்கு போறோம் தெரியுங்களா, கடலின் ஆழம், ரெண்டு இன்ட்டு கடலின் ஆழம். பொதுவா ஒரு ஃபார்முலா நமக்கு ஏற்கனவே தெரியும், பேசிக்கான ஒரு ஃபார்முலா தான். அது என்ன ஃபார்முலா அப்படின்னா தொலைவு is equal to வேகம் இன்ட்டு நேரம் இல்லைங்களா. தொலைவு அப்படிங்கிறது தொலைவு is equal to வேகம் இன்ட்டு நேரம். இது வந்து பேசிக்கான ஃபார்முலா இல்லைங்களா. சோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போறோம், தொலைவு அப்படிங்கிறது வந்து டிஸ்டன்ஸ் டூ டி இல்லைங்களா, ரெண்டு இன்ட்டு டிஸ்டன்ஸ் நம்ம சொல்லும் பொழுது டூ டி புரியுங்களா. Two D is equal to இப்ப இந்த வேகம் எவ்வளவு இருக்குங்க, மூணு புள்ளி நாலு ரெண்டு இன்ட்டு நேரம் எவ்வளவு, அதோட வேகம் ஆயிரத்தி ஐநூறு, சாரி வினாடி நேரம் தான் வந்து ஒரு நிமிஷம் இருங்க, இது ரெண்டையும் பெருக்கணும். அதான் அவங்க சொல்ல வருது என்னன்னா வேகம் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்னு இன்ட்டு அந்த நேரம் எவ்வளவு மூணு புள்ளி நாலு ரெண்டு. இதை நான் கால்குலேட் பண்ணி போட்டு பார்த்துட்டு ஏற்கனவே கால்குலேட் பண்ணேன். இதுல வந்து என்னன்னா ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு புள்ளி சைபர் ரெண்டு வருது. நான் ஏற்கனவே பெருக்கி வச்சிருக்கேன், அதனால நான் சொல்றேன் ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து சைபர் ரெண்டை அடிக்கும் பொழுது நமக்கு முப்பத்தி ஆறு, நமக்கு ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு நமக்கு கிடைச்சது. அப்ப two D is equal to ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறுனா டி is equal to எவ்வளவு வருது, டி is equal to ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஆறு பை ரெண்டு. இது வந்து ரெண்டால் அடிக்கும் பொழுது ரெண்டு ரெண்டு நாலா, இது வந்து ரெண்டு ரெண்டு நாலு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, இது அடிக்கும் பொழுது ஓ ரெண்டு ரெண்டு, அப்புறம் எட்டு ரெண்டு பதினாறு, இவ்வளவுதான் சரிங்களா. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு மீட்டர்.
அறுநூத்தி பதினெட்டு மீட்டர். இதை வந்து கிலோமீட்டர்ல பார்க்கும்போது நமக்கு ரெண்டு புள்ளி ஆறு எட்டு, ஒரு புள்ளி வச்சுக்கலாம், ரெண்டு புள்ளி ஆறு ஒன்று எட்டு கிலோமீட்டர். சரிங்களா? ஸோ இவ்வளவுதான் இந்த கால்குலேட். இந்த கணக்கு வந்து நமக்கு எக்ஸாம்ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால தான் நம்ம சொல்லப்பட்டது இதுல. ஸோ இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பாருங்க, இசிஜி, கார்டியோ இசிஜி, அதாவது மின் ஒளி இதய வரைபடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இதுல இருக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் தான், பெரிய அளவுக்கு ஒன்று இல்லை. மின் ஒளி இதய வரைபடம் அப்படின்றது தமிழ்ல வரக்கூடிய பேர். இதயத்தை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு எளிமையான பழமையான முறை. இது ஒரு பாயிண்டே வச்சுக்கோங்க. இந்த முறையில இதயத்திலிருந்து பெறப்படக்கூடிய அந்த சவுண்டை வந்து ஒளியானது மின் சிக்னல்களாக மாற்றப்படுது. இது வந்து இசிஜினுடைய வேலை. அதனால இசிஜிங்கிறது நேரத்தை பொறுத்து மாறக்கூடிய இதய தசைகளுடைய அந்த மூவ்மெண்ட் இருக்கு பாருங்க, அந்த இதய தசைகளுடைய மின்சார செயல்பாடுகளை குறிப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஒருவேளை எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இதயத்தோட செயல்பாடுகள் ஒரு சில நிமிட நேர இடைவெளி இடைவெளியில அந்த டிஸ்டன்ஸ்ல அதிகப்படுத்தி சடனா அதை வந்து ஹார்ட்டோட ஹார்ட் பீட்டை வந்து அதிகப்படுத்தி பதிவு செய்யக்கூடிய ஒரு முறை இசிஜி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. That's all. இதுல இருக்கிற முக்கியமான சில பாயிண்ட்ஸ் எவ்வளவுதான். இந்த ஏரியால இருந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். இது கொஞ்சம் சின்னதா இருந்தாலும் இது வேல்யூபிளான ஒரு டாபிக் தான். இதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ நம்ம சந்திப்போம். Thank you.